அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். தொழுகையை கொடுத்து மனிதர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து. எல்லா அமல்களையுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்து அனுப்புனான். கடமைகள் 5 கடமைகளும். ஆனால் தொழுகையை மட்டும் அவனுடைய இடத்துக்கு கூப்பிட்டு கொடுத்தா தொழுகை தான் சுப்பீரியர் பவர் உள்ளது. அல்லாஹ் கிட்ட நமக்கு என்ன என்ன தேவைகள்லாம் தேவையோ ஹாஜத்து நஃபில் தொழுதுட்டு கேட்டுக்கலாம், ஃபர்லான தொழுகை தொழுதுட்டு கேட்கலாம். அல்லாஹு தாலா தொழுகையை கிடைச்ச உடனே தொழுகை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தாலா கொடுத்து அனுப்பின உடனே சஹாபாக்கள்லாம் சந்தோஷப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் தொழுகையை வாங்கிட்டு வந்தாங்க. இது எப்படி அழைக்கிறது அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் ஒரு மசூரா செய்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் அலி அல்லாஹு, உமர் அலி அல்லாஹு, உஸ்மான் அலி அல்லாஹு, அலி அலி அல்லாஹு, மற்ற சஹாபாக்களும் ஒரு மசூரா செய்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரியான ஐடியாக்களை சொல்கிறாங்க. மோளம் அடிக்கலாம், தூத்தி ஊதலாம், இந்த மாதிரி பல விதமான அவங்க அவங்களுக்குரிய ஐடியாக்களுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஒரு சஹாபி அன்னைக்கு மசூரால ஏதோ முடிவு ஆகல. மறாவது நாள் ஒரு ஏழை சஹாபி அவர் வந்து ரசூலுல்லாட்ட சொல்கிறாங்க, நான் ஒரு கனாவு கண்டேன். அந்த கனாவுல ஒருத்தவர் இந்த பாங்க ஓதுற மாதிரி கேட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நீங்கள் ஓதி காட்டுங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அப்போ தான் ஓதி காட்டினாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஹய்ய அலஸ் ஸலாஹ். ஹய்ய அலஸ் ஸலாஹ். ஹய்ய அலல் ஃபலாஹ். ஹய்ய அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ். اللهم رب هذه دعوتي تائمتي هاتي سيدنا محمد وسيلة والفضيلة درجة الشريفة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا أوردنا حوضه يوم القيامة إنك لا تخلف الميعاد برحمتك يا أرحم الراحمين. இது வந்து பாங்குடைய துவா. இப்போ இந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட இந்த பாங்குடைய சவுண்டை ஓதி காட்டினாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம். ஒரு சாதாரணமான ஒரு ஃபேமஸ் இல்லாமல் ஒரு சஹாபி மூலியமா அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த பாங்கை எப்படி ஓதணுங்கிறத காட்டி கொடுத்துருக்குறான். கனாவுல ஒரு வானவர்கள் வந்து சொன்ன மாதிரி. அப்போ கியாம நாள் வரைக்கும் அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து இந்த பாங்கு. அதனால் பாங்கு வந்து உயர்ந்தது, உயர்வானது. அல்ஹம்துலில்லாஹ். உங்களையும் என்னையும் தொழக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.